This video is sponsored by S B O Digital Marketing.
மதுரையை சேர்ந்த பாலாஜி அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது படிப்பு ஏறாத காரணத்தினால் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டாராங்க. அதன் பிறகு என்ன செய்ய போகிறோம் என தெரியாமல் தவித்து வந்த நிலையில் நடனத்தில் பாலாஜிக்கு ஈடுபாடு வர தொடங்கியது. சின்ன சின்ன மேடைகளில் நடன நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றும் சின்ன சின்ன மேடைகளில் ஏறியும் நடனமாடி வந்தார் பாலாஜி. அவரது நடன திறமையை பார்த்து பலரும் பாராட்டினார்கள். சினிமாவில் நடன கலைஞராக வர வேண்டும் என நினைத்த பாலாஜிக்கு எப்படி காமெடியன் வடிவேலு பாலாஜியாக மாறினார் என்பது கியூட்டான ஒரு குட்டி ஸ்டோரிங்க. காதலன் படத்தில் பிரபலமான ஊர்வசி ஊர்வசி பாடலுக்கு மேடையில் ஆட வேண்டிய சூழ்நிலையில் பாலாஜியின் நண்பர் பிரபுதேவா ஆகவும் கருப்பாக இருப்பதால் வடிவேலு ஆக பாலாஜியையும் நடனமாட கூறியுள்ளனர். நமக்கு வடிவேலு பாடி லாங்குவேஜ் நல்லா வருதே என யோசித்த அவர் அதன் பிறகு வடிவேல் பாலாஜியாகவே மாறியுள்ளாருங்க. மேலும் வீட்டில் இருந்த தனது பாட்டியை பங்கமாக கலாய்த்து அடிக்கடி பாலாஜி காமெடி செய்வது வழக்கமாங்க. அவரது காமெடியை பார்த்த அவரது பாட்டி அப்படியே வடிவேலு மாதிரியே பண்றியடா என பாராட்டி உள்ளார். தொடர்ந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் வடிவேலு போலவே நடித்து காட்டியும் வசனம் பேசியும் ஒத்திகை பார்த்து எல்லாம் ஓகே ஆன பிறகு வடிவேலு வேஷங்களை போட்டு நாடகங்களில் கலக்கினார். பின்னர் கலக்க போவது யார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவர் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானாருங்க. வைகை புயல் வடிவேலை போலவே தானும் காமெடியில் கலக்கி சினிமாவில் பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற ஆசை நடிகர் வடிவேலு பாலாஜிக்கு நிறையவே இருந்ததாங்க. கலக்க போவது யாரு சீசன் நாலுல தான் வடிவேல் பாலாஜி அறிமுகமும் ஆனாருங்க. அந்த சீசன் எதிர்பார்த்தபடி போகல. வடிவேல் பாலாஜி அந்த சீசனோட வின்னரா இல்லனாலும் வெளியே தெரிஞ்சார். கலக்க போவது யாரு சீசன் நான்கு முடிஞ்சதும் அது இது எது ஷோல கலந்துகிட்டார் பாலாஜி. சிரிச்சா போச்சியோட மிகப்பெரிய பில்லரே வடிவேல் பாலாஜின்னு கூட சொல்லலாங்க. இது வரைக்கும் வடிவேல் பாலாஜி யாரையும் சிரிக்க வைக்காம போனதே இல்லையாங்க. சோலோவா வந்தா கூட சிரிக்க வைக்கிறது தான் பாலாஜியோட ஸ்பெஷலுங்க. வடிவேலோட எல்லா கெட்டப்பையும் சிரிச்சா போச்சில போட்டிருப்பார். கான்செப்டே இல்லாத டைம்ல கூட கெஸ்டுகள் கிட்ட ஆங்கர்கள் கிட்ட ஏதாவது பேசியே சிரிக்க வச்சிடுவாராங்க. கெஸ்டுகளை சிரிக்க வைக்கிறதுக்காகவே சில டெம்ப்ளேட்ஸ வச்சிருக்கார் பாலாஜி. அவர் லிப்ட்ல இருந்து வெளியே வந்ததும் சில சமயம் மூணு பேர்ல இரண்டு பேரு சிரிச்சிடுவாங்க. சிரிக்காத அந்த ஒருத்தர் பக்கத்துல போய் என்ன டஃப் குடுக்கறியான்னு கேட்பார். அதுலயே அந்த கெஸ்டும் சிரிச்சிடுவாருன்னா பாத்துக்கோங்களேன். பாலாஜி பல சமயம் லேடி கெட்டப்போ போடுவாருங்க. அந்த டைம்ல கெஸ்டா வர ஆண்கள் கிட்ட என்ன குரு குருன்னு பாக்குற, என்னையா உன் டேஸ்ட் இவ்வளவு மட்டமா இருக்கு, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவார். லேடிஸ் என்னென்ன யூஸ் பண்றாங்க, காஸ்டியூம்ஸ் எப்படி பண்றது, மேக்கப் எப்படி பண்றதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவார்.
சிரிச்சா போச்சுல லேடி கெட்ட போடுறதற்கு பல பேர் யோசிப்பாங்க. மீசை தாடி எடுக்கணும், வீட்டுல திட்டுவாங்கன்னு பல காரணங்களும் சொல்லுவாங்க. அது இது எதுக்கு கெஸ்டா வர பல பேர் வந்ததும் இன்னைக்கு வடிவேல் பாலாஜி வராரு தானே முதல்ல கேட்பாங்க. அதுதான் பாலாஜியோட வெற்றி. காமெடி பண்ற பல பேரோட ரியல் லைஃப் ரொம்ப சோகமா இருக்குன்னு சொல்றதற்கு மிக சிறந்த உதாரணமே வடிவேல் பாலாஜியின் வாழ்க்கை தாங்க. கலக்க போவது யாரு சீசன் நான்கு, அது இது எது. ஆரம்பத்தில் பாலாஜி பிணவரையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ற டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தாராங்க. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு முழு நேர வேலையா இது பண்ணிட்டு இருக்கார். பல பேருக்கு இது தெரியலனாலோ சிலவங்க எப்படி அந்த பிணங்களை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இங்க வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்துச்சுன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில படங்களிலும் நடித்தார். மேலும் ஏராளமான மேடை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். நயன்தாரா நடித்த கோலமாவு கோகிலா படத்தில் ஒரு வேடத்திலும் நடித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டில் மனைவி, மகன், மகள் என குடும்பத்துடன் வசித்து வந்தார் நடிகை பாலாஜி. நாற்பத்தி ஐந்து வயதான வடிவேல் பாலாஜிக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இதனால் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக சென்னை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டாராங்க. பன்னெண்டு நாட்களுக்கு மேலாக அங்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார் நடிகை வடிவேல் பாலாஜி. ஆனால் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து அவரை ஓமந்தூர் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்நிலையில் பண கஷ்டத்தால் தான் வடிவேல் பாலாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என வெளியான தகவலை குடும்பத்தினர் மறுத்துள்ளனர். மாறாக வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த பன்னெண்டு நாட்களில் பதினெட்டு முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ததாகவும், ஆனால் வடிவேல் பாலாஜிக்கு தனியார் மருத்துவமனை முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியும் உள்ளனர். வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையின் அலட்சியமான சிகிச்சையாலே அவர் உயிரிழந்ததாகவும், பணம் இல்லாததால் அவர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதான பொய்யான தகவல் பரவி வருகிறது என்றும் அவரது குடும்பத்தார் தெரிவித்துள்ளனர். பணத்தை பறிக்க தனியார் மருத்துவமனை முயற்சி செய்ததாலேயே இறுதியில் அரசு மருத்துவமனையை நாடி சென்றதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். வடிவேல் பாலாஜியின் குடும்பத்திற்கு அந்த கடவுளே அருள் துணையாக இருப்பார். மனிதன் பணத்தை சம்பாதிப்பதற்காக தன் ஆரோக்கியத்தை தியாகம் செய்கின்றான். பின்னர் அவன் தன் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க பணத்தை தியாகம் செய்கின்றான். பின்னர் அவன் எதிர்காலத்தை பற்றி மிகவும் கவலைப்படுவதால் நிகழ்காலத்தை அனுபவிக்கவில்லை. இதன் விளைவாக அவன் நிகழ்காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ வாழவில்லை. அவன் ஒருபோதும் இறக்கப் போவதில்லை என்பது போல் வாழ்கின்றான். பின்னர் உண்மையிலேயே வாழாமலேயே இறந்து விடுகின்றான். இதுதாங்க வாழ்க்கை.
எப்போ யாருக்கு மரணம் வருவது என்று நிச்சயமே இல்லைங்க. நாம் வாழும் இந்த காலத்திலேயே மற்றவர்களுக்கு நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். யாருக்கெல்லாம் வடிவேல் பாலாஜி அண்ணனை ரொம்ப பிடிக்குமோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.